வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள். பாட்டாளி தொழிற்சங்கத்தின் சார்பு அமைப்பான பாட்டாளி அமைப்பு சாரா தொழிற்சங்கம் சென்னை போரூர் காரம்பாக்கத்தில் உள்ள அன்னை தெரசா அபே ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் சார்பில் அக்டோபர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆயுத பூஜை பகுதி செயலாளர் ஆர் லோகநாதன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட செயலாளர் ஆலப்பாக்கம் து சேகர், மாநில துணைத் தலைவர் ஆலப்பாக்கம் இ ஆர் தில்லிபாபு, மாவட்ட தலைவர் செம்பரம்பாக்கம் மா ரமேஷ், மாநில செயற்குழு உறுப்பினர் ராமாபுரம் குமார், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வானகரம் கி செல்வம், வில்லிவாக்கம் ஒன்றிய செயலாளர் இரா வேலாயுதம், ஒன்றிய துணை சேர்மன் ஜெயஞான பிரகாஷ், ந பழனி பெஸ்ட் பில்டர் ரகுபதி, மாவட்ட துணைத் தலைவர் இரா வெங்கடேசன், பாட்டாளி தொழிற்சங்க செயலாளர் செட்டியார் அகரம் சி ஹரிதாஸ், பகுதி துணை செயலாளர் ஆர்ஜீனன், ஊடகப் பேரவை மாநில செயலாளர் சண்முக பூபாலன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் எம்ஜிஆர் எஸ் சதீஷ், பகுதி துணை செயலாளர் சுரேஷ் மற்றும் சேக்மானியம் கதிரவன் அன்னை தெரசா அபே ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்க பிரதிநிதிகள் உறுப்பினர்கள் ஏராளமான கலந்து கொண்டனர்.